இந்த முருகன் கோவிலில் நாம் முருகனிடம் மனதார வேண்டுவது உடனடியாக நிறைவேறும். இந்த மாதிரி வீடியோ பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த கோவில்கள் இரண்டு உள்ளன. அதில் ஒன்றுதான் திருச்சி வயலூர் முருகன் கோவில். இக்கோவில் சிவபெருமானுக்கு உரியதாக இருந்தாலும் முருகப்பெருமானால் இக்கோவில் புகழ் பெற்றது. திருவண்ணாமலையில் முருகப்பெருமானின் அருளை பெற்ற அருணகிரிநாதர் வயலூருக்கு வா என்று முருகப்பெருமானின் உத்தரவை ஏற்று வயலூருக்கு செல்கிறார். அங்கே பொய்யா விநாயகரின் அருளை பெறுகிறார். ஆனால் முருகப்பெருமானின் அருள் அவருக்கு கிடைக்கவில்லை. இதனால் ஏமாற்றமடைந்த அருணகிரிநாதர் ஒலித்த அசரீரி பொய்யோ என்று கண்ணீர் விடத் தொடங்கினார். அப்போது அவர் முன்பு முருகப்பெருமான் தோன்றி திருப்புகழை பாடு என்று கேட்கிறார். அதற்கு அருணகிரிநாதர் பாடறியேன், படிப்பறியேன், பள்ளிக்கூடம் நான் அறியேன், எனக்கு என்ன ஞானம் இருக்கிறது உன்னை பற்றி பாடுவதற்கு என்று கேட்கிறார். அப்பொழுது முருகப்பெருமான் தன்னுடைய வேலை எடுத்து அருணகிரிநாதரின் நாக்கில் ஓம் என எழுதினார். மறுகணம் அருணகிரிநாதருக்கு திருப்புகழ் கரை புரண்டு ஓட ஆரம்பித்தது. திருப்புகழில் முருகப்பெருமானை போற்றி வயலூர் முருகன் கோவிலில் பதினெட்டு பாடல்கள் பாடியுள்ளார். அதன் பிறகு நிறைய திருத்தலங்களுக்கு சென்று திருப்புகழை பாடினார். முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் நிறைந்த இந்த திருத்தலம்தான் திருச்சி வயலூர் முருகன் திருத்தலமாகும். இக்கோவிலுக்கு சென்றால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து நம் வேண்டுதலை முருகப்பெருமான் உடனே நிறைவேற்றுவார் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை சென்று முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள்.